தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan BMBK DCA. TNPSC, SSC, RRB, banking exam, UPSC இதற்கெல்லாம் வந்து இலவச பயிற்சி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு வந்து அது வந்து எப்படி அந்த இங்கெல்லாம் எப்படி நடக்குது சொல்லப்போனால் அதை பற்றியான டீட்டெயில்ஸ் வீடியோ இந்த வீடியோ. தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விஷயம் தெரியாமல் நிறையா பேர் இருக்காங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் பயன்பெற வேண்டும். சரி நண்பா. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்க வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த சென்டர் பொறுத்த வரைக்கும் இது வந்து பழைய கால சென்டர். சொல்ல முதல்ல UPSC exam நிறைய பேர் கிளியர் பண்ண இந்த சென்டர் தான். அதே மாதிரி TNPSC, SSC, banking எக்ஸாமுக்கு கொஸ்டின் எடுக்கிறது கூட இந்த இன்ஸ்டியூட் தான். ஓகேவா? அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இன்ஸ்டியூட். இந்த இன்ஸ்டியூட்டை போய் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கணும். தயவு செஞ்சு அப்ளைவாவது பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இதில் படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நான் தாழ்மையோட கருத்தாக சொல்லிக்கிறேன். சரி நண்பா, வாங்க நம்ம அந்த இன்ஸ்டியூட் போவோம். உங்கள் குரோம் போயிருங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க் வழியாக போனீங்கன்னா இது மாதிரி வரும். All India civil service coaching centre, Chennai 28. இது தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு கோச்சிங் சென்டர். இதோட ஃபெசிலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிரண்டுருவீங்க. நீங்கள் வந்து சொல்லப்போனால் வந்து அங்கே வந்து விஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்ட் வந்து எலிஜிபிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க, ஃபெசிலிட்டி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செய்து அங்கே படிக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லி கேண்டிடேட்ஸ் பார்ப்போம். சொல்லப்போனால் 2007 அதை பாருங்கள் கேண்டிடேட்ஸ். சொல்லப்போனால் இவ்வளோ பேர் வந்து IAS, IPS ஆயிருக்காங்க, IPS இவங்க எல்லாமே வந்து இந்த இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க தான். சொல்லப்போனால் வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரீ இன்ஸ்டியூட்டில் படித்து தான் இன்றைக்கி வந்து முன்னேறி வந்திருக்காங்க. நிச்சயமாக நீங்களும் முன்னேறி வரணும்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வந்து நீங்களும் இதில் ஒரு முக்கியமான அங்கஸ்தை பெறுவீங்க. புரிஞ்சான்பா? அதே மாதிரி மெயின் சக்ஸஸ்ஃபுல்லி கேண்டிடேட்ஸ் அதை பார்ப்போம். சொல்லப்போனால் இதுதான் வந்து மெயின்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனால் அதை பாருங்கள். இந்த வருடம் சொல்லப்போனால் வந்து அதோட லிஸ்ட்டு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பேர் சொல்லப்போனால் ஃபீமேல் 11 பேர், மேல் 42 பேர், மொத்தம் 53 பேர். அதில் SC அந்த கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து UPSC exam pass பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் TNPSC Mathivanan BNBK DCA channel சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். அதே மாதிரி நீங்களும் வந்து பாஸ் பண்ணால் போய் பாஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிச்சயமாக இது வந்து UPSC எழுதுறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து 2015ஆம் ஆண்டு அன்னைக்கு வந்து பாஸ் பண்ணவங்களோட லிஸ்ட்டும் இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். நிச்சயமாக இதற்கான லிங்க்கெல்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஓகே நண்பா, ஏன்னா வந்து இவங்க எல்லாருமே வந்து அந்த இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு இன்றைக்கி வந்து எல்லாமே ஃப்ரீ கோச்சிங் கிளாஸில் படிச்சு யூபிஎஸ்சி ஆயிருக்காங்க. ஓகேவா? சரி சார், நீங்கள் வந்து யூபிஎஸ்சியே சொல்லிட்டு இருக்கீங்களா, நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி தானே சொன்னீங்க சொல்லி சொல்லி கேட்பீங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ரெஜிஸ்டர், அதாவது வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து TNPSC, SSC, RRB, IBPS, SBI இது மாதிரி பேங்கிங் எக்ஸாமுக்கும் இப்போ ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ் வந்து எடுக்க போகிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது? ஒன்றுமே இல்லை நண்பா, சிம்பிள் சிம்பிள் சிம்பிள். நம்ம கொடுத்த இதே வெப்சைட்டுக்குள்ளே போவாங்க, மொபைல்லே பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எந்த ஒரு ப்ரௌசிங் சென்டரும் எங்கேயும் போக தேவையில்லை, போய் ஒரு 500 ரூபா செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது என்பது நான் தாழ்மையாக வேண்டிக்கிறேன். சரியா? இதில் போயிட்டு டெஸ்க்டாப் சைட் இருக்குல்ல, இதை டிக் பண்ணுங்கள். இதை டிக் பண்ண உடனே இப்படி வரும். மேடம் வந்த உடனே இங்கே நியூன்னு கொடுத்துருக்காங்கல்ல, ஓகேவா? இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே அடுத்த பேஜ் இப்படி தான் போகும். இன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் the registration. ஓகேவா? ஸ்டெப் 1 பார்த்துக்கங்க. Candidate name, father name, mother name, guardian name, community, இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். இதெல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரி நண்பா, இதில் வந்து எவ்வளோ சதவீதம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க, பர்சன்டேஜ் சதவீதம். ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் 31% கொடுக்குறாங்க. அதே மாதிரி எஸ்சி பொறுத்த வரைக்கும் 15%. நீங்கள் வந்து எஸ்சியாக இருந்தீங்க 15% வந்து கொடுப்பாங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து தேர்ந்தெடுக்க அந்த பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்டி பொறுத்த வரைக்கும் 1%, எம்பிசி பொறுத்த வரைக்கும் 20%, பிசி பொறுத்த வரைக்கும் 26.5%, முஸ்லீம் பொறுத்த வரைக்கும் 3.5%. இந்த அளவு தான் அவங்க எடுக்கிறாங்க. அதையும் வந்து அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட நம்பர், ஓகேவா, எனி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணலாம். 0404422597059. ஓகேவா? இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி கூட பேசலாம். ஏன்னா வந்து அவங்க உங்களுக்கான எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறாங்க, இலவச பயிற்சி. சரி நண்பா, சரி இப்போ நம்ம அடுத்து அப்ளை பண்ணுவோம். இங்கே அப்ளை now இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி வரும். சரியா? டெஸ்க்டாப் சைட் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே திரும்பி வரும். அப்ளை now கொடுத்துருங்க. அப்ளை now கொடுத்தோடனே முதல்ல வருது. முதல்ல வந்து நேம் கேட்குது. நேம் டைப் பண்ணலாம். தமிழை டைப் பண்ணக்கூடாது, இங்கிலீஷை டைப் பண்ணணும். Mathivanan. Father name Kaliappan.
மதர் நேம் கேட்குது. சொல்லப்போனால் இதெல்லாம் தெளிவாக டைப் பண்ணுங்கள், யாரையும் டைப் பண்ணால் பண்ணிடாதீங்க. தப்பாக டைப் பண்ணிட்டாங்கன்னா ப்ராப்ளம். பிசி ஓகேவா? அப்புறம் கேட்குது டிசபிலிட்டி ஆப்லாம் கேட்குது. நான் வந்து S visual handicap 40+ above. அதுக்கடுத்ததாக வந்து ஜெண்டர் கேட்குது. அதாவது வந்து இதில் வந்து குறிப்பிட்ட சொல்லப்போனால் மேல் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து திருநங்கையாக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு மதிப்பு கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக இதை வந்து வரவேற்கத்தக்கது. நிச்சயமாக அதாவது வந்து அவங்களுக்கும் இந்த முன்னுரிமை கொடுங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு. நான் இந்த இன்ஸ்டியூட் ரொம்ப நன்றி சொல்லணும். அடுத்து டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. உங்களோட இமெயில் ஐடி, அதே மாதிரி 10th mark sheet கேட்குது. ஸ்டேட் போர்டு 500 பர்சன்டேஜ் அதுவே கன்வெர்ட் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் வந்து டேட் கொடுங்க, 2011 கொடுங்க. அப்புறம் அட்ரஸ் கொடுக்கணும். அட்ரஸ் கொடுத்தோடனே இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணணும். ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அவங்களோட கோச்சிங் கிளாஸ் பற்றி அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் கொடுத்தா கரெக்டாக எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் ஆம் கொடுத்தா ஓகே ஆயிரும். அதுக்கடுத்து இந்த பார்போர்ட் நம்பர் இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். 27 67 6 இதை கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நீங்கள் நிறைய இது என்ட்ரு பண்ணல, அதெல்லாம் சொல்லுது. நீங்கள் வந்து please email ID mobile number enter பண்ணுங்கள், அட்ரஸ் என்ட்ரு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதான் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். உங்களுடைய அட்ரஸ் அண்டு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா, கண்டினியூ கொடுத்தீங்கன்னா கண்டினியூ ஆகும். ஓகேவா? இது வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து வந்துருச்சு. இப்போ ஒன்றுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து இது கரெக்டாக கொடுத்துருந்தீங்கன்னா கரெக்டுன்னு சொல்லி கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல் டிக்கெட் நம்பர் வந்துடும், உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி வந்துடும். ஓகேவா? அவ்வளோதான். ஏன்னா வந்து இதுதான் ப்ரொசீஜர். இப்போ நான் சப்மிட் கொடுத்தா எனக்கு வந்து லாகின் ஐடி வந்துடும். லாகின் ஐடி பாஸ்வேர்டு ரெண்டுமே வந்துடும். இது மாதிரி வரும் நண்பா. சரியா? டியர் மதிவாணன், உங்களோட Mathivanan congrats, you have complete of the registration process. இது மாதிரிலாம் வரும். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்க வேண்டியதுதான். சரி நண்பா, அவ்வளோதான். ஓகேவா? இந்த காப்பியை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம், இல்லைனா வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த டைம் வரும்போது உங்களோட டேட்டா பற்றி வந்து லாகின் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கான மெயில் வந்து கன்ஃபார்ம் வரும். அதுக்கு வந்து 100% கேரண்டி சொல்கிறேன். ஏன்னா வந்து இவங்க வந்து எந்த ஒரு அப்படிலாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இது பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து இதை மறக்காமல் போய் எல்லோரும் அப்ளை பண்ணிடுங்க.
ஓகேவா? அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் இருக்குது, இதை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? TNPSC UPSC exam இது சொல்லப்போனால் வந்து 10/4/2014 2019 வந்து 25/4/2019 வரைக்கும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இப்போதைக்கு இது நல்லா போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு எல்லோரும் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சு விடலாம். சரியா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ள தகவலாக இருக்கிறனால தான் நாங்கள் வந்து சொல்லிகிட்ருக்கோம். தயவு செய்து இதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். இம்பார்ட்டன்ட் டேஸ் பார்த்துங்க. ஓகேவா? 10/4/2019 25/4/2019 last date. உங்களோட லாகின் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். உங்களோட application number and date of birth போட்டால் செக் பண்ணி வந்துடலாம். சரியா? அவங்களோட நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்க மொபைல் நம்பர். சரி நம்ம இதை வந்து பார்த்துங்க. TNPSC, UPSC, banking, யார் எஸ்எஸ்சி எந்த எக்ஸாம் எழுதினாலும் சரி இதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணால் நிச்சயமாக பாஸ் பண்ணிடலாம். ஓகே நண்பா, நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு கைமாறு, இந்த வீடியோ நான் போட்டதுக்காக எனக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாருக்கும் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ நம்ம டிஎன்பிஎஸ்சி, பேங்கிங், டெட் எக்ஸாம் எல்லாத்துக்கும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். மறக்காமல் எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan BNBK DCA. இவ்வளோதான் விண்ணப்பிக்கும் முறை. 500 ரூபா 1000 ரூபா கட்டி ப்ரௌசர்லாம் போக தேவையில்லை. உங்கள் குரோம்லேயே பண்ணிக்கலாம். Security, security, security. ஓகேவா? இதை முடிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஓகேன்பா? டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, டிஎன்பிஎஸ்சி வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், டிஎன்பிஎஸ்சி வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி, வணக்கம். டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி, வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். வேலை வாங்கிடுவீங்களா? இந்த இன்ஸ்டியூட் போனால் நிச்சயமாக நீங்கள் வேலை வாங்கிடுவீங்க. ஓகேவா? சில அகாடமி. நன்றி, வணக்கம்.